இரும்பை கண்டுபிடிச்சது யாருன்னு ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு இல்லையா? முத முத யார் யூஸ் பண்ணாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க, முத முத யார் யூஸ் பண்ணாங்கன்னு போட்டி நடக்கல சமீபத்தில். அதில் இருக்கக்கூடிய பக்குவத்தன்மையை பற்றி பார்ப்போம். பக்குவத்தன்மை இருக்குதா, பக்குவத்தன்மை இல்லையான்னு பார்ப்போம். முதலாவது ஒரு விஷயத்த, ஒரு கனிமத்தை, ஒரு எலிமெண்ட்டை, நேச்சுரல் எலிமெண்ட்டை கண்டுபிடிச்சாங்களா இல்லை இன்வென்ட் பண்ணாங்களான்னு பார்க்கணும். டிஸ்கவரி வேறு, இன்வென்ஷன் வேறு. அதே சமயத்தில் இன்ட்ரொடக்ஷன் வேறு, இன்ட்ரடியூசிங் வேறு. அதாவது இன்ட்ரொடக்ஷன் இன்ட்ரடியூசிங் ஒன்று, அறிமுகப்படுத்துதல் ஒன்று வேறு, இன்வென்டிங் வேறு, கண்டுபிடிக்கிறது வேற, டிஸ்க் அதாவது உருவாக்குதல் வேற, டிஸ்கவரி கண்டுபிடித்தல் என்பது வேற. இத்தனை வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ இரும்பை கண்டு இரும்பை அறிமுகப்படுத்தியதுன்னு சொல்றாங்க. இரும்பு அறிமுக அறிமுகப்படுத்தியது அப்படின்னா அந்த அதாவது ஒவ்வொரு தேசத்துலயும் ஒவ்வொரு கனிமம் இருக்கும், ஒவ்வொரு கனிம வளம் இருக்குது அப்படின்னா அங்கிருந்து எடுக்கக்கூடிய அஹ், ஒவ்வொரு தேசத்துல எல்லா இடத்துலையும் எல்லா மரமும் இருந்துடாது, எல்லா இடத்துலையும் எல்லா மண்ணும் இருந்துடாது, எல்லா இடத்துலையும் எல்லா வளமும் இருந்துடாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஒரு உளுந்து ஒரு உளுந்து வடைக்கே வந்து ரெண்டு மூணு ஸ்டேட்டை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருந்தாகணும். ஆஹ் ஒரு ஒரு சில சில ப்ராடக்ட்ஸ் வந்து சில கண்ட்ரிஸை டிபெண்ட் பண்ணி தான் ஆகணும். எல்லா கண்ட்ரிஸ்க்கும் அப்படி தான் வந்து அது அது கடவுள் கொடுக்கப்பட்ட இன்டர் கனெக்டட் இன்டர் கனெக்டட்னஸ் இல்லையா? அப்படி இருக்கும்போது அது அதை ஒரு ஆய்வின் அடிப்படையில் சொல்லும் பொழுது அது வந்து இப்போது இப்போ நான் மென்ஷன் பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன். என்னென்னா, இப்போது பைபிளில் வந்து ஹிட்டைட்ஸ்னு ஒரு குரூப் இருந்தாங்க, ஒரு அஹ், ஒரு ஒரு தேசத்து மக்கள் இருந்தாங்க. அவங்க தான் அயன் ஏஜில் இரும்பை வந்து சப்ளை பண்ணாங்க. வெப்பன்ஸ் ஆஃப் வார், அதாவது போர் கருவிகளை வந்து இரும்பில் வந்து அவங்க சப்ளை பண்ணாங்க, பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு மென்ஷன் ஆயிருக்கு. மென்ஷன் ஆகிருக்க அவங்ககிட்ட இருந்து வணிகம் பண்ணாங்க. நிறைய நிறைய பேர் வந்து சி- சி- மித்த தேசங்கள்ல இருந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு இருக்கு. இப்போ ஹிட்டைட்ஸ் வந்து ஒரு ஐயாயிரம் ஆண்டு ஐயா ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்பாக இரும்பை பயன்படுத்தினாங்கன்னு இருக்கு. இப்போ த இந்தியன்ஸோ தமிழர்களோ பயன் அதாவது த இந்தியாவில் உள்ள தமிழர்கள் பயன்படுத்தினார்கள் அப்படின்னா பயன்படுத்தினாங்கன்னு சொல்றது வேற, அறிமுகப்படுத்தல் என்பது வேற, உருவாக்குனாங்கன்னு சொன்னது வேற, கண்டுபிடிக்கிறது என்பது வேற. இத்தனை வித்தியாசங்கள் இருக்கு. அப்போ ஒரு ஆய்வின் அடிப்படையில் பேசும் பொழுது எந்த யூனிவர்சிட்டி, எந்த ரிசர்ச் சென்டரு, யார், எந்த ஆத்தர் அல்லது எந்த எக்ஸ்பர்ட்டு, எந்த ரிசர்ச்சர் சொன்னார், அது அதுவும் சொல்லணும். இன்னொன்று, அப்படியே தமிழ் இந்தியன்ஸ் தமிழர்கள் கண்டுபிடிச்சிருந்தாலும் இல்லை எந்த தேசத்தில் கண்டுபிடிச்சாலும் அதுவும் பை- பைபிளில் மென்ஷன் ஆயிருக்குன்னு கண்டுபிடி அதை வந்து புரிஞ்சுக்கணும். பைபிளில் மென்ஷன் ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, கடவுள் அவருடைய சாயல நம்மளை மனிதர்களை படைத்தாருன்னு இருக்கு. இது எந்த நூலும் சொல்லலை. கடவுள் படைத்தாருங்கிறது நூல் நூல்கள் சொன்னாலும் கடவுள் அவருடைய சாயலே படைச்சதுனால தான் நம்ம மிருகங்களோட அறிவாகவும் எசென்ஷியலாகவும் ஃபங்க்ஷனாலிட்டியில் நம்ம வந்து மாரல் பீயிங்ஸாகவும் சென்ஷியன் பீயிங்ஸாகவும் அப்சர்வேஷன் பீயிங்ஸாகவும் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது இந்த இந்த குடுப்பனை, இந்த பிளெஸிங் யா எந்த உயிரினத்துக்கு இருக்குது? இல்லை, மனிதர்களுக்கு தான் இருக்குது. அப்படிங்கும்போது கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டதாக பைபிள் மட்டும் தான் மென்ஷன் ஆயிருக்கு. வேற எந்த நூல்லையும் இல்லை, எந்த புக்லேயும் இல்லை. அப்போது பைபிளுங்கிறது அது ஒரு library. Philosophy, history, science, geography, theology எல்லாம் சேர்ந்தக்கூடிய சேர்ந்து இருக்கக்கூடிய மெடிசின் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு புத்தகம், ஒரு நூலகம் அது. அப்போது பைபிளில் மென்ஷன் ஆகிருக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் இந்த ஆய்வையும் நம்ம புகுத்து அதாவது பொருத்தி பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா கடவுளோட சாயலில் படைக்கப்பட்டதுனால தான் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய, கிரியேட் பண்ணக்கூடிய, இன்வென்ட் பண்ணக்கூடிய நம்மளுக்கு நமக்கு அந்த ஆற்றல் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்துல இரும்பு கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கிறதுக்கு எந்த, ஏன்னா ஜூஸு, இப்போ போர்ச்சுகீஸு, கிரீக்ஸு எல்லாரும் இங்கே வந்துட்டு, ரோமன்ஸ் எல்லாரும் இந்தியாவில் வணிகம், அதாவது இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் வணிகம் நடந்திருக்கு. இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அவங்க சொ அவங்க சொல்லி கொடுத்த மெடிசின்ஸ் இங்கே வந்து சேர்ந்துருக்குன்னு சொல்லி புக்ஸ் சொல்லுது இல்லையா? அப்போ ஹிஸ்ட்ரி சொல்லுது, ஹிஸ்டாரிக்கலாக சொல்லுது. அப்போது நியல் நியல் ஃபர்கியூ நியல் ஃபர்கியூசன் போன்ற பு- அ- அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, ஹிஸ்டாரியன்ஸ், வரலாற்று ஆய்வாளர்கள், ஆண்ட்ரூ ராபர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பாடி வாங்கி படிக்கணும், புத்தகங்களை வாங்கி படிக்கணும், மெயின் ஸ்ட்ரீம் புத்தகங்களை வாங்கி படிக்கணும். அப்போது என்ன மாதிரியான பண்ட அதாவது பரிமாற்றங்கள், எக்ஸ்சேஞ்ச் நடந்திருக்கு, ஷேரிங் நடந்திருக்கு, பகிர்தல் நடந்திருக்குன்னு பார்க்கணும். அப்போ யாருக்கிட்ட இருந்து யார் கற்றுக்கிட்டாங்க, யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த டீட்டெயிலாம் அவங்க ஆய்வகத்தில் சொல்லலை இல்லையா? இரும்பு கண்டுபிடிச்சது அவங்க கிளைம், அதை இரும்பு கண்டுபிடிச்சதா கிளைம் பண்ணிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, யார் யாருக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு அதில் அந்த ஆய்வில் தெரியுமா அந்த டெக்னிக்ஸை? அப்போ அதில் கண்டுபிடி சொல்லி கொடுத்தவங்கனால அவங்க கண்டுபிடிச்சாங்க, உருவாக்குனாங்கன்றது கூட இருக்கலாம் இல்லையா? அப்போ யார் சொல்லி கொடுத்தாங்கன்ற ஆய்வு அதில் இருக்கா? இல்லை எந்த ரிசர்ச்சர் சொன்னாருங்கிற பேர் சொன்னாங்களா, மென்ஷன் பண்ணாங்களா? அப்போது அப்ப இதெல்லாமே கேள்விகள் கேள்விக்கு உட்பட்டது கேள்விகளுக்கு உட்பட்டது. ஆனாலும் அப்படியே இந்தியர்கள் தமிழர்கள் கண்டுபிடிச்சா, தமிழர்கள் இந்தியர்களை, இந்தியர்கள் தமிழர்கள் கண்டுபிடிச்சிருந்தாலும் அதுவும் பைபிளில் மென்ஷன் ஆயிருக்கு. எப்படி ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுளோட சாயலில் படை கடவுளோட சாயலில் நம்ம படைக்கப்பட்டதுனால தான் நம்ம இந்த அறிவாற்றலோடு இருக்கிறோம், அறிவாற்றலோடு இருக்கிறோம் அப்படின்றதும் நம்ம பைபிள்லேருந்து தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது இந்த நூல் கொடுத்து நமக்கு கொடுத்த பைபிள் கொடுத்த பிளெஸ்ஸிங். இது பைபிள் காட்டின பிளெஸ்ஸிங். இந்த டிஸ்கவரி பைபிள் தான் காட்டுச்சு, வேற எந்த நூலும் காட்டல. இந்த அந்த குடுப்பனை, அந்த பிளெஸ்ஸிங்கு, இப்படி ஆண்டவருடைய கடவுளுடைய சாயலே நம்ம படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போது அதில் அந்த அடிப்படையில் தான் நம்ம உலக பார்வையை நம்ம பார்க்கணும், கடவுளுடைய பார்வையிலேருந்து தான் பார்க்கணும். அப்படின்னா சரியா இருக்கும்.